என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொள்ள பிரபஞ்சம் வாவா ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் வென்று ஈஸ்வரா வாவா. தாரகன் திருமாலுடன் போர் புரிதலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நேற்று திருமால் தம்முடைய ஆயுதங்களோடு அந்த அசுரர்கள் எல்லாம் எதிர்த்து போரிட்டார் என்று சொன்னோம். உயிர்கள் அழியுமாறு கடுமையான போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சிதைந்த ஓடுதலை சினத்துடன் பார்த்தான். நீங்கள் சிறிதும் அஞ்சாதீர்கள் என்று கூறி மேருமலை போன்று வலிமையான மிகப்பெரிய வில் ஒன்றினை ஏந்தி இடிபோல் ஒலித்து குதிரைகள் பூட்டப்பட்ட தேரிலே இந்த தாரகாசுரன் கண்ணிமை நேரத்தில் வந்து சேர்ந்தான். இந்த அசுரப்படை ஓனதுன்னு அவன் வந்து நின்னான். விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் தம் மலர் போன்ற ஈரடிகளால் அளந்த திருமாலின் முன்பு கொடியவனாகிய தாரகன் வந்து தன் பெரிய வில்லை வளைத்து கடலின் மீது அடைமழை பொழியும் மேம்போல மேன்மைமிக்க அம்புகளை எல்லாம் கண்ணன் மேல் விழுமாறு விரைவாக செலுத்தி ஆரவாரம் செய்தான். வான் நிலம் அளவு செய்த மலர்ப்பதற்கு மலர்ப்பதற்கு அண்ணல் முன்னம் தான் எதிர் புகுந்து வெய்யோன் தன் பெரும் தனுவை வாங்கி மேனகு சரங்கில் கண்ணன் மிசையுற வேலை மீதில் சோனைவின் பொழிவது என்ன துண்ணென தூவி ஆர்த்தான் என்று தாரகாசுரன் நல்ல நிறைய அம்புகள் எல்லாம் ஏவி பெருமாள் மேல விட்டான். ஆனால் வானத்தையே அளந்தவன் அல்லவா என்று சொல்கிறார். தாரகன் ஆரவாரம் செய்த பொழுது திருமால் கூர்மையான வேலாயுதம் போன்ற கூர்மை மிகுந்த அளவற்ற அம்புகளை எல்லாம் செலுத்தினார். கூர்மை மிகுந்த அளவற்ற அம்புகளை செலுத்தி கொடிய தாரகாசுரன் உடல் முழுவதும் நிரப்பினார். அவனது தேரையும் தேர்ப்பாகனையும் அழித்தார். அதனால் தளர்ச்சி அடையாத தாரகன் வேறொரு வலிமை மிக்க தேரிலே அமர்ந்து தனது பெரிய வில்லை வளைத்தான். வேறொரு தேரிலே ஏறிய தாரகன் திருமாலின் மீது ஓர் ஆயிரம் அம்புகளை செலுத்தினான். அழிவில்லாத கருடன் மீதும் ஆயிரம் அம்புகள் செலுத்தினான். கருடன் மீதும் ஆயிரம் அம்புகள் செலுத்தினான். பெருமாள் மீதும் ஓர் ஆயிரம் அம்புகளை எல்லாம் செலுத்தினான். அந்த அம்புகள் எல்லாம் கருடனின் கொடிய பகைவனான பாம்புகள் பலவும் கவும் தன்மையில் அதனை நெருங்கின. பாம்பு எப்படி கவுமோ அந்த மாதிரி நெருங்கிச்சான். அப்பொழுது கருடன் துன்பம் அடைதலை பார்த்தார் திருமால். அளவற்ற வடிவம் கொண்டு அந்த தீயவனான தாரகனை சூழ்ந்து கடும்போர் புரியும் பொழுது அவனும் தங்கள் தாய் மாயை அருளிய மந்திரத்தை நினைத்து பல வடிவங்களை எல்லாம் கொண்டதை பார்த்தார். ஆயிடை உவனர் கோமான் அலக்கணுற்று அதனை நோக்கி மாயவன் சூழ்ந்து வெம்போர் செய்துழி அவனும் தங்கள் தாயருள் மனுவை உண்ணி தானும் அந்நிலையனானான் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கிறார். தாரகாசுரனும் பெரிதில்லாத பல உருவங்களை மேற்கொண்டான். நான்கு நாள்கள் தொடர்ந்து திருமகள் கணவராகிய திருமாலுடன் கடும்போர் செய்தான். நான்கு நாள்கள் செய்தான்.
பிரம்மன் இதனை கண்டான். இந்த தாரகன் முன் போரில் யாரால் எதிர்க்க இயலும் என்று அதிசயமே அடைந்து விட்டான் பிரம்மன். தாரகாசுரன் தானும் தனப்பில் பல் உருவம் கொள்ளா ஈரிரு வைகள் காரும் இந்திரை கேள்வனோடு பேரமர் புரிந்த எல்லை பிதாமகன் இதனை நோக்கி யார் இவன் எதிர் நிற்பார் என்று அதிசய நீரனானான். ஈரிரு வைகள் காரும் இரண்டு நாள் நான்கு நாள் திருமாலோடு தொடர்ந்து போர் செய்தான் என்பதை பார்க்கலாம். அப்பொழுது திருமால் தூண் போன்ற வலிமையுடைய தாரகாசுரன் ஏறி ஏறி வரும் உருளைகளுடைய அந்த அழகிய தேர்கள், அதில் பூட்டப்பட்ட குதிரைகள், வலிமை மிக்க தேர்ப்பாகன் எல்லாம் கையில் வைத்திருந்த வில்லோடு வெட்டுண்டு விழுமாறு ஒரு கோடி அம்புகளை எல்லாம் எய்தினார். விரைந்து அதனை கண்ட தேவன் அரசனாகிய இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். பரவாயில்ல, ஒரு கோடி அம்புகள் எய்தி அவனை சாவடிச்சிடுவார்னு நினைச்சான் இந்திரன். எல்லை அங்கு அதனின் மே மாயோன் ஏருள் வழி அவுணன் ஏறும் சில்லியம் தேரும் மாவும் திறன்மிகு வலமந்தானும் வில்லோடு துணிந்து வீ விசிகம் ஓர் கோடி உய்த்தான் ஒல்லையின் அதனை நாடி ஒம்பர்கோன் ஓகை போர்த்தான் என்று சொன்னார். இப்போ சூரபன்மன் இளைய தம்பியான தாரகாசூரன் தன்னுடைய வலிமையான குதிரைகளும் தேரும் வில்லோட தேர்ப்பாகனும் துணிக்கப்பட்ட அந்த செயலை பார்த்து அறிந்து தன்னுடைய தண்டாயுதம் ஒன்றை எடுத்துக்கொண்டான். சிதைந்த தேரினின்றும் கீழே இறங்கி சென்று தேவர்களின் தலைகள் நடுங்கி அஞ்சுமாறு அவன் அண்டங்கள் அனைத்தும் குலுங்குமாறும் ஆரவாரம் செய்து திருமாலை எதிர்த்து சென்றான் என்று சொல்கிறார். இப்ப பிரம்மனை படைத்தருளிய திருமால் தன் எதிரிலே வரும் தாரகாசுரன் மேல் எண்ணற்ற அம்புகளை செலுத்தினார். அவற்றையெல்லாம் அந்த தாரகாசுரன் தன் கதாயுதத்தால் விலக்கி சிதறடித்தான். சினமுடன் விரைந்து முன்னே சென்றான். அதனை கண்ட திருமால் அவன் மேல் சக்கராயுதத்தை இறுதியாக செலுத்தினார். எதிர்வரும் அவனந்தன் மேல் எண்ணிலா பகழி மாறி விதியினை அளித்தமாயின் வீசலும் அவற்றையெல்லாம் கதை கொடு விலக்கி சிந்தி கனன்று முன் கடிதின் செல்ல அதுதனை நோக்கி மாலும் ஆழியம் படையை உய்த்தான். இப்படி ஒரு முறை கண் இமைத்தலுக்கு முன்பே உலகம் அனைத்தையும் அழிக்கக்கூடிய போத்திரமிக்க கூர்மையான இந்த சக்கர ஆயுதம் தாரகாசுரனின் கழுத்தை நெருங்கி சென்று அவன் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தினால் அவன் கழுத்தில் சிறந்த பொன்னாலான மாலை போன்று விளங்கியது. தவத்தும் சிறந்த செல்வம் வேறு ஏதாவது உண்டோ? எடுத்துக்காட்டு. ஓர் இமை ஒடுங்கும் முன்னர் உலகெல்லாம் தொலைக்கும் தன்னை போரில் நேமிதானும் புராரிதன் வாரத்தால் சென்று தாரக அசுரன் கண்டம் தன்னை வந்து அணுகி செம்பொன் ஆரமதாயிற்று. அம்மா, தவத்தினும் ஆக்கம் உண்டோ? தவத்தை விட வேற ஆக்கம் எதனா இருக்குதா? அவன் சிவருண்டு வரம் வாங்கினால அந்த சக்கரத்தாயுதத்தையும் அவனால் எதிர்கொள்ள முடிந்தது என்று சொல்கிறார். திருமாலிட்ட தொழிலை செய்யும் சக்கராயுதமான அங்கே தாரகாசுரன் கழுத்திலே அணிகலன் போல் மாலையாக இருந்தது. சிவபெருமானின் திருவருளால் பெற்ற வரத்தை நினைந்து மிக்க அதிசயம் அடைந்தார். தாரகனின் வலிமையை கருதியும் அழகு பொருந்திய திருமேனியுடைய திருமால் ஆச்சரியப்பட்டார். பணியுறு கடவுள் நோமி படையும் ஆங்கு அவுணன் கண்டத்து அணியதாய் இருத்தலோடும் அரணருள் வரத்தை உண்ணி தனிவில் அற்புதத்தன் ஆகி தாரகன் வலியன் என்ன மணிகள் மேனி மாயோன் மற்றது புகழல் உற்றான்.
பிரம்மனும் கடுந்தவம் புரிந்தவராகிய ததீசி முனிவரும் கடும்போரினை செய்யும் அசுரர்கள் யாவரும் சொல்லல் போனால் உனக்கு ஒப்பாக மாட்டார்கள். உனக்கு ஈக்குவல யாரும் இல்லை. பெருமாளே சொல்லிட்டார். சொல்லும் செயலும் தவிர்த்த மற்ற குணங்கள் உள்ளமையால் தக்கனது யாகத்தை அழித்த வெற்றி மிகுந்த வீரக்கழல் அணிந்த வீரபத்திரர் உனக்கு நிகராவார். வீரபத்திரனே உனக்கு நிகர் என்று திருமால் சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், அவன் ஏறி போச்சு நல்லா. இப்போ பாட்டில் பார்க்கலாம். பாட்டில் சொல்றாரு, அயனுடு ததீசி என்னும் அருந்தவ தோணும் வெம்போர் முயலரும் அவுணர் யாரும் மொழிந்திடின் உனக்கு ஒப்பலார். உனக்கு யாரும் ஈக்குவல் இல்லப்பா. செயலுரை இன்றி உண்டால் சிறுவிதி மகத்தை செற்ற வயமிகு கழற்கால் வீரன் மற்றுனக்கு இணையாம் என்றான். வீரக்கழல் அணிந்த வீரபத்திரர் கூட உனக்கு ஈக்குவல் இல்லப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு சந்தோஷம் ஆகிப்போச்சு. அப்பாடா, பெருமாளே நம்மளை பாராட்டிட்டாரு. அடுத்து சொல்றார் பெருமாள், வலிமை மிக்க தெய்வத்தன்மையுடைய சக்கராயுதம் அழகிய ஆபரணமாயிற்று என்றால் வெற்றியும் உன்னுடையதுதான். ஆனால் இனிமே வேறு போர்ச்செயலும் உண்டோ? உன்னுடைய வலிமையே இவ்வாறு என்றால் உனக்கு முன்பாக தோன்றிய அசுரத் தலைவரின் பெருமையினை யார் சொல்ல முடியும் என்று சொன்னார் திருமால். பந்திரல் கடவுளாழி மணிபணி ஆயிற்று என்றால் வென்றியும் உனதே அன்றோ? வேறு நீ போரும் உண்டோ? உன்திறம் இதுவே எண்ணின் உனக்கு முன் வயிறாய் அங்கன் நின்றவர் பெருமை தன்னை யாவருக்குள் நிகழ்த்தல் பாலா என்று சொல்லிவிட்டார். திருமால் வாழ்த்துறார். சிவபெருமான் மகிழ்ந்து ஏற்கும் தன்மையில் அக்னி யாகத்தை பலகாலம் செய்து உங்களைப் போல் வன்மை பெற்றவர்கள் அசுரர்கள் வேறு ஒருவரும் இல்லை. இங்கு உங்களை வெல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. எனக்கு நீங்கள் உறவினர் என்று சொல்லிவிட்டார் பெருமாள் என்று மொழிந்து மங்கள முறைமையும் வாழ்த்துகளையும் அளவின்றி கூறி சென்றார் திருமால். சங்கரன் மகிழும் ஆற்றால் தழல் மகம் பண்ணால் ஆற்றி உங்களின் வழி பெற்றுள்ளார் அவுணரில் ஒருவர் இல்லை. இங்கு உமை வெல்வார் யாரே எமக்கு நீர் தமரே என்னை மங்கள மரபினாசி வரம்பில் புகன்று போனான் என்று திருமாலே நீ என் சொந்தக்காரன்டான்ட்டார். பரந்த இருள் போன்ற உடம்பினையும் நீரில் தோன்றும் அலை போன்ற சிவந்த கைகளையும் உடைய கடல் போன்ற அசுர கூட்டத்தினர் ஆரவாரம் செய்தார்கள். தேவர்கள் அனைவரும் பயந்து உடல் வியர்க்க இறந்தவர் போன்று மெலிந்தார்கள். துன்பத்துடன் அந்த இடத்திலே இருந்து அகன்றார்கள் தேவர்கள். திருமால் இப்படி அந்த இடத்திலே இருந்து சென்ற பின்பு தேன் சிந்தும் வெற்றி மாலை அணிந்த தாரகாசூரன் வேறொரு தேரில் ஏறினான். மூத்தவனான சூரபன்மன் முன்பு செல்ல அவனும் அங்கு நடந்தவற்றை எல்லாம் கேட்டு அறிந்து தழுவி அன்பும் மகிழ்ச்சியும் அடைந்தான். படைகளுடன் அப்பால் சென்றான். மாதவன் அகன்ற காலை மற்றும் போர் வையத்து ஏறி தாது அவள் தொடையில் வாகை தாரகன் தம்முன் நேராய் போதலும் அவனும் ஈண்டு புகுந்தவாறு உணர்ந்து புள்ளி ஆதர மகிழ்ச்சி எய்தி அணிகமோடு அகன்றான் அப்பால் என்று சொன்னார். அழகிய சக்கரவாள மலை வரையிலும் அகன்ற நில உலக எல்லை முழுவதும் சென்று சூழ்ந்து ஆய்ந்து பார்த்து தொலைவில் உள்ள பெரிய வானுலகம் சென்று அந்த இடத்திற்கு தாழ்நிலையில் இருக்கும் சூரியன் முதல்வர் யாவரும் வாழ்க என்று வாழ்த்து கூற விண்ணில் உள்ள சொர்க்கலோகம் சென்றான். இப்ப சொர்க்கலோகம் போனா சூரபன்மன். ஆழியம் கிரியின் காரும் மகளிட வரைப்புமுற்ற சூமுற நாடி போந்து தொல்லிரு விசும்பின் ஏகி தாழொரு நிலையில் செல்லும் தபனனே முதல்வர் யாரும் வாழி என்று ஆசி கூற வானுயர் துறக்கம் புக்கான். இப்போ தேவலோகம் சொர்க்கலோகம் போயிட்டான். யாரு? அசுரன்.
சூரபன்மன். இப்படி அசுரர்களின் தலைவனாகிய சூரபன்மன் சொர்க்கலோகம் சென்றவுடன் அங்கிருந்த ஒற்றர்களில் சிலர் ஓடிச் சென்று ஆற்றல் மிகுந்த சூரபன்மன் வந்துள்ளான் என்று அந்த இந்திரன் அந்த உலகத்திற்கு தான் அவனிடத்திலே சொன்னான். இந்தவாறு அவனர்கோன் துறக்கத்து ஏகலும் முந்திய ஒற்றரில் சில பேர் ஓடியே வந்தனன் சூரனாம் வலியன்தான் என அந்தர நாயகன் அறிய கூறவே, இந்த செய்தியை கேட்டு இந்திரன் பார்த்தான், அஞ்சினான், பெருமூச்சு விட்டான், வருந்தி அழுதான், விரைந்து அறிவிழந்து இறந்தவன் போல் ஆனான். மனதில் சிறிதும் வலிமை இல்லாதவனாய் இவ்வாறு கொஞ்சம் நினைச்சான். அஞ்சினான், உயிர்த்தனன், அலர்ந்து தேம்பினன், துஞ்சினன், ஏ என உணர்வு சுவந்துலான், எஞ்சலில் வன்மையது இகந்து தன்னுடைய நெஞ்சினில் என என நினைத்தல் மேயினான் என்று சொன்னார். சூரபன்மனின் எதிரில் செம்மையாக சென்று போர் புரிந்தால் உயிருக்கு முடிவு நேரிடும். அதனால உயிருடன் இருந்தால் துன்பக்கடலில் மூழ்கி அழிவில்லாத பழியினை அடைவேன் என்றெல்லாம் எண்ணினான் இந்திரன். ஔவையின் போந்திடும் அவனன் தன்னெதிர் செவ்விதின் சென்றியான் செறிவில் நேர்வனேல் இந்த உயிர்க்கு இறுதியாம் இருப்பனேல் இடர் பவம் உற்று இறந்திடா பழியில் மூழ்குவேன் என்று சொன்னான். இங்கு சூரபன்மனின் எதிரில் வரும் செயல் இருக்கிறதே, அது இழிவுடைய செயல்தான். அதனால என் தீய வினை செயலால் இயல்பாக ஒன்றினதே தவிர பிறர் செயலால் விளைந்தது இல்லை. செம்பொருள் கண்ட மேன்மை பண்புடையவர்கள் பிறர் தமக்கு செய்கின்ற தீயனவற்றையும் தன் வினை பயனால் நேர்ந்தது என்பர் என்று எண்ணினான் இந்திரன். நமக்கு வர்ற தீங்கெல்லாம் காரணம் நாம் செய்த பழி, வினை பயன்தான். புன் செயல் புன் செயலாய் இவன் புகுந்திடும் செயல் என் செயலால் வரும் இயற்கை அல்லது பின் செயல் ஒன்றிலை பிறர் செய்கின்றதும் தன் செயல் என்பரால் சார்பின் மேலையார் என்று நினைத்தான். அறிதற்கரிய கேள்வி உடையவர் அறிவுடையவர்கள் செல்வம் பெற்று பொழுது மகிழ்ச்சி அடைந்தும் அந்த செல்வத்தை இழந்த பொழுது துன்பம் அடைந்தும் பாசத்தலையில் விழுந்தும் வருந்துவார்களோ? வருவது வந்தே தீரும், அதனை தடுத்து நிறுத்த இயலுமோ என்று எண்ணினான். நமக்கு பொருள் வரும்போது வந்துதான் தீரும், அழியும் போது அழிந்துதான் தீரும், அதை யாரும் தடுக்க முடியாது. திருவுருகின்றி மகிழ்ந்தும் தீர்வழி பருவரல் எய்தியும் பாசம் தன்னிடை அரிதுணர் கேள்வியர் அழுங்குவார்களோ? வருவது வரும், அது மறுக்கலாகும் என்றான். ஆதலால் இந்த அசுரர்களுடன் போர் செய்து உயிர் நான் பிழைக்க மாட்டேன், மதிமயக்கம் அடைய மாட்டேன், நான் செத்து போக மாட்டேன், மதிமயக்கம். துன்பம் அடைந்த அசுரர்கள் சொல்வதற்கரிய மகிழ்ச்சியை அடைவர். அதனால அசுரர்கள்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள். தீங்கு செய்யும் இயல்பினை இந்த அசுரர்களிடம் நான் பார்க்கிறேன் என்று எண்ணினான் இந்திரன். ஆதலின் அமர் இழைத்து ஆவி நீங்களன் பேதருகின்றிலன் பேழை உற்றுளோர் ஓதரு மகிழ்ச்சியும் உருவராங்கது தீது செய்யனதும் திறத்து காண்பனால் என்று இவன் நினைக்கிறான். அதனால இந்த அசுரரிடம் நான் எல்லா துன்பத்தையும் பார்க்கிறேன், அவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறார்கள், நான் உயிர் வாழ முடியாது, இறந்து விடுவேன் என்று ஒரு முடிவு எடுத்துட்டான். யாரு? இந்திரன். இப்போ வெட்கமும் பகைவரை போல் மகிழ்ச்சியும் அடைய மாட்டேன். தூண் போன்ற வலிமையான தோள்களை உடைய சூர்பனை கண்டேன் என்றால் கடுஞ்சினம் கொண்ட மனத்தை உடைய அந்த சூரன் தன்னை திண்மையான விலங்கிடுவான் என்று எண்ணினான். என்னை பார்த்தான்னா விலங்கிட்டுடுவான்.
நானொடும் ஒன்னலர் நகையும் கொல்லலன் தூணமது உரர் உயர் சூரபன்மனை காணுவன் எண்ணினும் கருவுரு சிந்தையான் ஏனுரு தலையிடும் என்னை என்று எண்ணினான். தலை விலங்கிட்டு என்னை பார்த்தான்னா விடமாட்டான், விலங்கு போட்டிட்டு போவான்னு நினைச்சு நினைத்தான் என்று சொல்லி அந்த அளவிலே ஒரு சிறிது இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். ஓம் சிவம் சிவ சிவாவா சிவரூபி வாவா திங்கிலி வா எங்களுள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேச சண்முகணேச சடாசனேன் வாக்கிலம் நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகராம்.